அனைவருக்கும் வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு ஒரு மூணு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இந்த ரோடு பேஸ்லேயே வந்துருங்க பூமி. இதுலேருந்து அப்படியே உள்ளே போகிறதுக்கு இருபது அடி தடமுங்க. இருபது அடி தடமுங்க. ரோட்லேருந்து ரெண்டாவது லேண்டுங்க. பாருங்கள், ரோட்டுக்கு அதுக்கு இந்த தோப்பு தாங்க. தோப்பு பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. மொத்தம் மூணு ஏக்கருங்க. பாருங்க, உள்ளே போகிறதுக்கு இதுதாங்க தடம். நூறு அடி தோட்டமாகவே வந்துருக்குங்க. பாருங்க, அந்த ஊர் பாருங்க, உள்ளே போகிறதுக்கு இருபது அடி தடம்ங்க. பாருங்க, அதான் தார் ரோடு. ரோட்லேருந்து உங்களுக்கு ரெண்டாவது பூமியாகவே வந்துருங்க. உங்களுக்கு பாருங்க, பக்கத்தில் விவசாயமெல்லாம் நல்லா பண்ணி வெங்காயம் வச்சுருக்காங்க, மல்லி போட்டிருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே தோப்புங்க. ஒரு அந்த பக்கம் எல்லாமே தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்குங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. பாருங்க, மரம் காப்பில் எப்படி இருக்குன்ட்டு. மொத்தம் மூணு ஏக்கருங்க. இதில் தனி கிணறு, தனி சர்வீஸுங்க, ஃப்ரீ சர்வீஸு. ஒரு போர்வெல் இருக்குங்க. போர்வெல் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. கிணத்துலையே தண்ணி உங்களுக்கு தீராதுங்க. கிணத்துலையே நீங்கள் செக் பண்ணி பண்ணாலும் வாங்கிக்கலாமுங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் எவ்வளோ நல்ல ஒரு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. இது மொத்தம் மூணு ஏக்கருங்க. பாரு, இதுதான் கிணறுங்க. நல்லா நீட்டாக நல்லா பாம்பேரி கட்டி நல்லா ஒரு வாஸ்து முறைப்படியுமே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க இந்த தென்னந்தோப்பு. இது ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ரொம்ப விலை கம்மியாக நல்லா தண்ணி சோர்ஸோடு இருக்கிற தோப்பு இதுதாங்க. பாருங்க, இல்லை நல்ல ஒரு வாஸ்து முறைப்படியுமே இருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Palladam to Udumalpet main road Jallipatti ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஜல்லிவெட்டியிலேருந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, நல்ல ஒரு தென்னந்தோப்பு வாங்கன்னு நினைக்கிறவங்க இந்த தோப்பை வந்து பார்க்கலாமுங்க.
மொத்தம் மூணு ஏக்கருங்க. ஒரு ஏக்கரின் விலை ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த தோப்பை பார்க்கணுங்கிறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய number eight double seven eight seven three seven eight four செவனுங்க. நன்றி.